நியூசிலாந்துல தமிழ் மணியா? இது எப்படி அங்க போச்சு? ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தமிழ் கப்பலுக்கு என்ன ஆச்சு? வாங்க பார்க்கலாம். நியூசிலாந்தோட ஒரு குக்கிராமத்துல ஒரு பழைய வெண்கல மணி கிடைச்சது. ஆனா அது அங்க எப்படி போச்சு? அந்த மணியை உற்று பார்த்த ஆராய்ச்சியாளர்கள் மிரண்டு போயிட்டாங்க. ஏன்னா அதுல இருந்தது தமிழ் எழுத்துக்கள். முகையத்தீன் பக்ஷுவுடைய கப்பல் மணி. இதுதான் அந்த மணியிலிருந்த வாசகம். ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர்கள் நியூசிலாந்து வரைக்கும் கடல் பயணம் செஞ்சிருக்காங்களா? ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஆறுல வில்லியம் கோலன்சோங்கிற அறிஞர் பழங்குடி மக்கள் இதை பாத்திரமா பயன்படுத்துறத கண்டுபிடிச்சார். தமிழ்நாடு டு நியூசிலாந்து சுமார் பனிரெண்டாயிரம் கிலோமீட்டர். ஒரு இன்ஜின் கூட இல்லாத காலத்துல இது எப்படி சாத்தியம்? ஒருவேளை ஒரு பெரிய தமிழ் வணிக கப்பல் நியூசிலாந்து கரையோரத்துல விபத்துக்குள்ளாக இருக்கலாம். அந்த விபத்துல தப்பிச்ச மணிதான் இன்னைக்கு நம்ம வரலாற சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கும் இந்த மணி நியூசிலாந்தோட டீ பாப்பா மியூசியத்துல பத்திரமா வைக்கப்பட்டிருக்கு. கடலை ஆள்வதில் தமிழர்கள் எவ்வளவு சிறந்தவர்கள் என்பதற்கு இது ஒரு மிகப்பெரிய சாட்சி. நம் முன்னோர்களின் கடல் ஆதிக்கம் உலக எல்லைகளையும் தாண்டியது என்பதற்கு இந்த மணியும் ஒரு மர்மமான உதாரணம். இந்த மர்மத்தை பற்றி உங்கள் கருத்து என்ன? கமெண்டில் சொல்லுங்க.